சீதையை கவர்ந்து சென்று மணக்க விரும்பியதாகவும், ராமன் வானரப்படைகளின் உதவியுடன் ராவணனை கொன்று சீதையை மீட்டதாகவும் கதை திரித்திருக்கிறான் யூத ஆரியன். புராண கால பெயர்கள் எல்லாமே பட்டப்பெயர்களே ஒழிய அவை அந்தந்த நாயகர்களின் இயற்பெயர் அல்ல. இந்த பட்டப்பெயர்கள் அந்தந்த வரலாற்று நாயகர்களின் சிறப்பையோ சிறப்புகளையோ விவரிக்கும் பெயர்கள். இந்த பட்டப்பெயர்களின் மூலம் அந்தந்த நாயகர்களின் வரலாற்றை ஆதித்தமிழர்கள் தக்க வைத்தனர். அந்த வகையில் ராவணன் என்பதும் பட்டப்பெயரே. இந்த பெயரின் பொருள் என்ன? ராவணனின் பெயரால் ராவண சம்ஹிதா என்ற நூல் இன்றும் பின்பற்றப்படுகிறது. இதில் பலதரப்பட்ட செய்திகள் இருப்பதாக சொல்லப்பட்டாலும் இது முதன்மையாக ஒரு சோதிட நூலாகவே அறியப்படுகிறது. சோதிடம் என்றாலே அது வானாராய்ச்சியோடு தொடர்புடையதுதான். அந்த தொடக்க காலத்திலே ஒருவர் சோதிட நூல் எழுதியிருந்தாரானால் அவர் வானாராய்ச்சி செய்தவர் என்பதே உண்மை. முருகன் அறிந்திருந்த ஏழு கோள்களையும் ராவணன் தொடர்ந்து கண்காணித்து அவற்றின் சுழற்சி காலங்களை கணக்கிட்டு அதன் அடிப்படையில் முருகன் நிலவின் தாக்கத்தை விவரித்திருந்ததின் தொடர்ச்சியாக ஒவ்வொரு கோளும் நம்மை எவ்வாறெல்லாம் பாதிக்கலாம் என்ற கொள்கையோடு ராவணன் சோதிடத்தை